ஸோ அவர் செய்ய போற முயற்சி வந்து 100 நொடிகளில் 100 முறை வந்து தன்னுடைய விரலை வந்து பெண்ட் பண்ண போறாரு. சார், வார்ம் அப் பண்ணிக்கங்க. வார்ம் அப் பண்ணிக்கங்க சார். உங்களுக்கு இரண்டு விதமான முயற்சிகள் கொடுக்கப்படும். முதல் முயற்சியில வந்து தட்சிணாமூர்த்தி சார் லிசன், ரெண்டு விதமான முயற்சிகள் கொடுக்கப்படும், ஓகேங்களா? முதல் முயற்சியில ஒரு வேளை மிஸ் ஆச்சுன்னா ரெண்டாவது முயற்சி கொடுக்கப்படும், ரைட்டுங்களா? ஓகேவா? ஏன் அப்படின்னா கொஞ்சம் வார்ம் அப் பண்ணிக்கங்க, பேனிக் ஆக வேணாம். இது ஒரு வாட்டி பண்ணாலுமே அது முயற்சி தான். ஸோ 100 நொடிகளில் 100 முறை வந்து பின்னோக்கி வந்து பெண்ட் பண்ண போறாரு. ஸோ 100% ஓட்டுரிமைக்காக இந்த புரட்சி சாதனை நடக்க போகுது. ஸோ 100 நொடிகளில் 100 முறை பெண்ட் பண்ண போறாரு. கவுண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதோட விட்னஸ் வந்து லயன் கவர்னர்ஸ் இருக்காங்க, தாளாளர் இருக்காங்க, மற்றும் வந்து பப்ளிக் இருக்காங்க. ஸோ இன்டர்நேஷ்னல் ப்ரைட் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் இதை ஸ்டார்ட் அப் பண்ணலாமா? பாலசுப்ரமணியம் சார், ஸ்டார்ட் அப் பண்ணலாமா? ஸ்டார்ட். 1. ஸோ உங்களோட கைத்தட்டல்கள் மட்டுமே அவரை உற்சாகப்படுத்தும். மக்களுக்கு ஓட்டு உரிமை எவ்வளவு முக்கியம் அப்படின்றத தன்னுடைய விரல்கள் மூலமாக, அதாவது வந்து விரல் மனுஷன் மூலமாக கூட கிடையாது, தன்னுடைய விரலின் மூலமா வந்து நிவர்த்தி பண்ணிட்டு இருக்கிறாரு மிஸ்டர் தட்சிணாமூர்த்தி சார். பேராவூரணிக்கு வந்து மற்றும் ஒரு புதிய உலக சாதனை நாயகன் உருவாக்கி கொண்டிருக்கிறார் லயன்ஸ் கிளப் மூலியமா. ஸ்டாப்.
இந்த வாக்கு உரிமையை வலியுறுத்தி நடைபெற்ற அந்த நிகழ்ச்சி மிக அருமையான மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது. 100 நொடியில் 100 முறை என்பதை விட 72 செகண்ட்ல 82 செகண்ட்லேயே செய்து முடித்திருக்கின்றார். 82 செகண்ட்ல முடித்திருக்கின்றார்.
எத்தனை செகண்ட்? 100 முறை பின்னோக்கி செல்லுதலுக்கான ஒரு முயற்சி சாதனையாக மாறி இருக்கிறது வெறும் 82 செகண்ட்ஸ்ல.
ஸோ இதை விட்னஸ் பண்ண மிஸ்ஸஸ் கலையரசி மேம் இதோட விட்னஸ் என்னன்றதை சொல்லிடலாம்.
87 secondsல he has completed 100 counts. So 1 minute 60 secondsல he has completed 70 counts. 87ல 100 counts. But அவங்க எங்களுக்கு கொடுத்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா 100 செகண்ட்ஸில் 100 கவுண்ட்ஸ் கொடுத்தாங்க. But he did the best job. ரொம்ப ப்ராக்டிஸ் எடுத்திருக்காங்க போல. 87 செகண்ட்ஸில் he did 100 counts for 100% voting.
இன்று முதல் திரு தட்சிணாமூர்த்தி அவர்கள் அரிமா சங்கத்தின் முக்கிய பொறுப்பாளர் மட்டுமல்லாமல் worldrecord legend என்றும் அழைப்பார்கள். ஸோ சாதனைக்கு வயசு தடை இல்லை அப்படின்றத புரிஞ்சிருப்பீங்க. தனித்துவமிக்கமான எந்த விதமான முயற்சிகள் இருந்தாலும் எங்களை அணுகலாம். இன்டர்நேஷனல் பிரைட் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் உங்களை கைட் பண்ணி கண்டிப்பாக ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணும். திரு மணிகண்டன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
திரு சிதம்பரம் அவர்களையும் கமலா நீலகண்டன் அவர்களையும் மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம். மோகன், அன்புக்குரிய மோகன் அவர்களையும் மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம். அது சொல்லியாச்சுங்க. அண்ணன் மோகன் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
சார் எங்கே சார் வந்தோடனேருந்து உங்களையே பார்த்து பார்த்து கண் வலிக்குது சார் எனக்கு. வந்ததுலேருந்து உங்களே.